தமிழ்நாட்டில் அறுபத்து ஒன்பது புள்ளி ஏழு இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் முப்பத்து ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் முடிந்த நிலையில் வெவ்வேறு வாக்கு சதவிகிதம் வெளியானதால் குழப்பம் ஏற்பட்டது. மேலும் இறுதி வாக்கு சதவிகிதம் வெளியிடுவதிலும் தாமதம் ஏற்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் அறுபத்து ஒன்பது புள்ளி ஏழு இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக தருமபுரியில் எண்பத்து ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில் எழுபத்து ஒன்பது புள்ளி இரண்டு ஒரு சதவீதமும், கரூர், நாமக்கல், சேலம் தொகுதிகளில் தலா எழுபத்தி எட்டு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக இறுதி வாக்கு சதவிகித பட்டியலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சமாக மத்திய சென்னை தொகுதியில் ஐம்பத்து மூன்று புள்ளி ஒன்பது ஆறு விழுக்காடு வாக்கு பதிவாகியுள்ளது. அடுத்த
ஆண்களை விட எட்டு லட்சத்து அறுபதாயிரம் பெண் வாக்காளர்கள் அதிக அளவில் வாக்களித்துள்ளது தெரியவந்துள்ளது. மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கு இலவச பேருந்து சேவை, கல்லூரி மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம் உள்பட பல்வேறு திட்டங்களை பெண்களின் வளர்ச்சிக்கு திமுக அரசு முன்னெடுத்து வருகிறது. அரசின் இத்தகைய திட்டங்களே பெண்கள் ஆர்வமுடன் முன்வந்து வாக்களித்ததற்கு காரணம் என அரசியல் பார்வையாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.